அதனால காஞ்சி பெரியவா சொல்லுவா, குறையாத நிலவில்லை, குறைவில்லாத வாழ்வில்லை. யாருன்னா ஒருத்தர் கிட்ட போய் கேட்டு பாருங்க, சுவாமி எனக்கு குறை, இந்த உலகத்திலேயே யாருக்குன்னா குறை இல்லையா? பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், அவனுக்கும் ஒரு குறை இருக்கும். என்ன, ஷேர் மார்க்கெட்ல போட்டது வந்துச்சா இல்லையான்னு தெரியலையே, எவன்னா நைட்டோட நைட்டா எடுத்ததை ஏதோ தூக்கிட்டு போயிடுவானா. எல்லா நேரத்திலும் பணக்காரன் வந்து ஏழை வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாதவாளே இல்லை. ஆனா அந்த பிரச்சனையை பிரச்சனையா பார்க்காம நம்ம என்ன பண்ணிடணும், பிரச்சனையை பகவான் கிட்ட கை கொடுத்துடணும். பகவானே, நீ கொடுத்த உலகம், நீ கொடுத்த பிரச்சனை, இந்த நீயே வச்சுக்கோ உனக்கு அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நம்ம என்ன ஆயிடும், பிரச்சனை இல்லாம இருக்கும். இதை காட்டுறதுக்கு தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன பண்றாரு, தனக்குத்தானே ஒரு பிரச்சனையை ஏத்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, எனக்கு தொண்டை வலிக்குது, கேன்சர்ன்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. உடனே பக்கத்துல இருக்கிற சாதுக்கள்லாம் சொல்றாங்க, அங்க இருக்கிற மக்கள்லாம் வர பக்தர்கள்லாம் சொல்றாங்க, டாக்கூர், அவங்க பெங்காலில வந்து நம்ம குரு மகாராஜ் நீங்க சொல்ற மாதிரி அவங்க டாக்கூர்னு சொல்லுவாங்க. குரு மகாராஜா டாக்கூர், நீங்களே உங்க பிரச்சனையை தீர்த்துக்கலாமே, காளி கிட்ட போய் கேளுங்களேன் அப்படின்றாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் கேட்கலான்னு பாக்குறேன், இங்க யாரும் நிறுத்துறா, என்னால கேட்க முடியல. ஏன்? ஏன்னா பிரச்சனை ஒண்ணு வந்ததுன்னா இன்னொன்னு வரும்பா, நான் இந்த பிரச்சனையோடய சந்தோஷமா இருக்கேன், ஏன்னா இந்த பிரச்சனை இருக்கும்போதுதான் எனக்கு காளி தேவி என் கூடயே இருக்கிறத நான் அனுபவிக்கிறேன் அப்படின்றார்.